வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை மூலம்
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது
பேரணாம்பட்டு சார்ந்த நூறு சுய உதவி தாலுகாவை குழு உறுப்பினர்களுக்கு ஒருநாள் விழிப்புணர்வு பயிற்சி அரங்கம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டு நடைபெற்றது. இதில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது குமரேஸ்வரன் மற்றும் கென்னடி போதைப் பொருள் விழிப்புணர்வு தொடர்பான மருந்து கட்டுப்பாட்டுத் துறை மற்றும் உணவு பாதுகாப்பு துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறை மூலம் மகளிர் சுய உதவிக்குழுவினர்களுக்கான நுகர்வோர் விழிப்புணர்வு பயிற்சி மாவட்ட பறக்கும் படை தாசில்தார் உஷாராணி தலைமையில் நேற்று நடைபெற்றது. அவ்வப்போது பேரணாம்பட்டு ஒன்றிய சேர்மன் சித்ரா ஜனார்தனன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்தார். பின்னர் நுகர்வோர் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பயிற்சிக்கான புத்தகங்களை மகளிர்களுக்கு வழங்கினார். இதில் ஒன்றிய கழக செயலாளர் ஜனார்த்தனன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கௌரி வினோத்குமார்,
டேவிட், வட்ட வழங்கல் அலுவலர் மஞ்சுநாதன் கலந்து கொண்டனர்.
வேலூர் மாவட்ட செய்தியாளர் அங்காளன்.